டெல்லி தலைமை கட்டளையிட்டால் நீதான் மாநில தலைவர், லண்டன்லாம் போக வேண்டாம், போய் கட்சி பாரு போ. இப்படி அண்ணா அண்ணாமலையை அமித்ஷா சொல்லி இருந்தால் அண்ணாமலையுடைய லண்டன் பயணமே இருந்திருக்கு. லண்டன் பயணமே ரிலாக்ஸ், மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவதற்காக ரிலாக்ஸ். நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவினுடைய பதினாறு பதினொன்னை காலி செய்தவரே annamalai. எடப்பாடிகிட்ட கேட்குறாரு, நான் லண்டன் போகிறேன், மூணு மாதம் ஆகும், அது மூணு மாதம் ஆனாலும் ஆகும், ஆறு மாதம் ஆனாலும் ஆகும், நான் உங்களை சந்திக்கணும்னு விரும்புகிறேன்னு எடப்பாடிக்கு ஒரு தூது விட்டார். எடப்பாடி பார்த்தாரு, ஏப்பா நான் வந்து யாருக்கும் வந்து எதிரானவன் அல்ல, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை, அதனால் உன்னை சந்திக்கிறது என்னப்பா கஷ்டம், வாப்பா. உடனே எடப்பாடி எடப்பாடியை நீங்கள் எடப்பாடியை annamalai சந்திக்க போகிற நேரத்தில் இப்போ பிராமின் நான் பிராமின் சண்டை பெருசாக ஓடிச்சு. அதில் தான் நீங்கள் கேடி ராகவனுக்கு கேமரா வச்சதெல்லாம் பாலியல் கேமராலாம் வச்சுக்கிச்சு, கதை முடிஞ்சுது. இப்போ அண்ணாமலையுடைய ஆட்டம் முடிஞ்சு இப்போ முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் bjp வந்துருச்சு. இப்போ அங்கே இப்போ கொங்கு பெல்ட்டில் தலைவர்களுக்கு ஒரு பற்றாக்குறை இருக்குது. ஈஸ்வரன் வந்து இப்போ திமுக சங்கத்தில் க சேர்ந்துட்டார், ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி அவருக்கு, அதுக்கு மேலே கொங்கு வேளாளருக்கு அதிகாரமே இல்லை. எடப்பாடியோட சப்போர்ட், எடப்பாடி வ வளர்ந்ததை அந்த சமூகம் கொண்டாடுது. எடப்பாடி அந்த சமூகத்திலிருந்து முதலமைச்சராக வந்திருக்காருன்னு எடப்பாடி கொண்டாடுது. அப்போது எடப்பாடிக்கு ஆதரவான நிலை எடுக்கிறவங்களுக்கு தான் அந்த சமூகம் ஆதரவு கொடுக்கும். இப்போ அதனால தான் annamalai யார்கிட்ட போய் சரண்டரானார்?
அண்ணா இது எடப்பாடி அவர்கள்.
அந்த சமூகத்தினுடைய அழுத்தம். அண்ணாமலையுடைய எதிர்கால திட்டம் என்னென்னா, விஜய் ஒரு இளைஞன், உதயநிதி இளைஞன், சீமான் இளைஞன், annamalai இளைஞன், அன்புமணி இளைஞன், திருமாவளவன், இப்படி யூத் அரசியலில் அண்ணாமலைக்கு ஒரு பெரிய கொங்கு பெல்ட்டில் ஒரு பெரிய இடம் இருக்குன்னு annamalai நம்புகிறார். அந்த annamalai சார்ந்த சமூகமும் நம்புகிறது. அப்போது annamalai தனித்து களம் இறங்குவது தவிர்க்கவே முடியாதுமா.
thamizha thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் சார் என்ன சார் என்னென்னமோ கேள்விப்படுறோம், இது உண்மையா பொய்யான்றது கண்டிப்பா தெரியல.
வணக்கம்.
ஏன்னா இது மாதிரியான நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகேவா? நீங்க வந்து இது என்னன்றதை நீங்க தான் சொல்லணும். இப்போ annamalai அவர்கள் லண்டன் போயிட்டு தான் நமக்கு தெரியும். அவர் போய் அந்த பிக்ஸும் எங்களுக்கு ஷேர் ஆயிடுச்சு, ஆமா அப்படின்னு. ஆனா இப்போ ஒரு சில பேர் வந்து இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, annamalai அவர்கள் வந்து எடப்பாடி அவரை மீட் பண்ணி அவரோட கூட்டணியில போக போறாரு, பிஜேபியிலேருந்து வெளில வர போறாரு அப்படின்லாம் சொல்றாங்களே, இது உண்மையா?
annamalai லண்டன் போவதற்கு பாஜக தலைமை அனுமதி கொடுத்து கொடுத்தது. அப்போவே அவருடைய ராஜினாமா கடிதத்தையும் வாங்கி வைத்து கொண்டது டெல்லி தலைமை. டெல்லி தலைமை கட்டளையிட்டால் நீதான் மாநில தலைவர், லண்டன்லாம் போக வேண்டாம், போய் கட்சி பாரு போ. இப்படி அண்ணா அண்ணாமலையை அமித்ஷா சொல்லி இருந்தால் அண்ணாமலையுடைய லண்டன் பயணமே இருந்திருக்கு. லண்டன் பயணமே ரிலாக்ஸ், மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவதற்காக ரிலாக்ஸ். நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவினுடைய பதினாறு பதினொன்னை காலி செய்தவரே annamalai. bjp தலைமை நினைக்குது. பதினாறு பதினொன்று, நிதிஷ்குமார் பதினொன்று, சந்திரபாபு நாயுடு பதினாறு. இந்த ரெண்டுமே annamalai சரியாக இருந்தா, அண்ணாமலையும் அதிமுக கூட்டணியில் இருந்தால், இரண்டு பேர் இருந்தால் கண்டிப்பாக ஒரு ப திமுக வாங்கிய இருபது சீட்டு, இருபது சீட்டை கண்டிப்பாக இருபது இல்லைன்னா கூட ஒரு பதினஞ்சு சீட்டாவது கிடைச்சிருக்கும், கண்டிப்பாக கிடைச்சிருக்கும்.
பதினஞ்சு கண்டிப்பா கிடைச்சிருக்கு.
நீங்கள் அரசியல் தெரிந்த அத்தனை பேரும், கணக்கு தெரிந்த அத்தனை பேரும், அல்ஜிப்ரா தெரிந்த அத்தனை பேரும் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கணக்கு தெரியும். அப்போது இந்த பதினஞ்சு சீட்டை கெடுத்தவர் annamalai தான்.
இந்த கூட்டணியை பிரேக் பண்ணதுனால, கூட்டணியை பிரேக் பண்ணதுனால
ஏன்னா ஆ ஆ அருமையான விஷயம் இதுதான். அப்போ எடப்பாடி ரொம்ப மோடி காத்திருந்தும் கூட annamalai மேலே உள்ள கோபத்தில் எடப்பாடி மோடியவே சந்திக்க மறுத்துட்டார். ஏன்னா annamalai ஒரு பெரிய தலைவர் கிடையாது. நீங்கள் அதிமுகவை விமர்சிப்பதை அமித்ஷா விமர்சித்தா அதிமுக தொண்டை பொறுத்துக்குவான். ஏன்னா அவருக்கு கள நிலவரம் தெரியாது. மோடி அதிமுகவை பேசினா அதிமுக தொண்டை பொறுத்துக்குவான். ஏன்னா மோடி ஒரு நாள் கூட டெல்லி போயிடுவார், ஒரு நாள் கூத்து தான். ஆனால் annamalai தினம் தினம் அதிமுக விச விமர்சித்தார். ஜெயலலிதா அதிமுக தலைவரால் அவர் இந்துத்துவா தலைவர், bjp ஆளுன்னு முஸ்லீம் ஓட்டை பூரா தள்ளி விட்டார். இந்த பக்கமே அதிமுக பக்கமே வரக்கூடாதுன்னு அந்த பக்கம் தள்ளி விட்டார். முஸ்லீம்கள்லாம் மறந்து இருந்தாங்க அதிமுக ஓட்டு போடணும்னு. அதை இப்படியெல்லாம் அதிமுக வாக்கையும் கெடுத்தார், முஸ்லீம் வாக்கையும் கெடுத்தார். இப்படி அதிமுக bjp கூட்டணிக்கு வேட்டு வைத்தவர் annamalai தான். இந்த கோபம் டெல்லிக்கு கட்டுக்கடங்காமல் இருக்கிறதனுடைய விளைவு தான் அண்ணாமலையுடைய ராஜினாமா கடிதத்தை வாங்கிட்டு நீ லண்டன் போனாலும் சரி, ஆப்பிரிக்கா போனாலும் சரி, மொசாம்பியா போனாலும் சரின்னு அனுப்பி விட்டாங்க. இதுதான் கடைசி நேரத்தில் எடப்பாடிகிட்ட கேட்குறாரு, நான் லண்டன் போகிறேன், மூணு மாதம் ஆகும், அது மூணு மாதம் ஆனாலும் ஆகும், ஆறு மாதம் ஆனாலும் ஆகும், நான் உங்களை சந்திக்கணும்னு விரும்புகிறேன்னு எடப்பாடிக்கு ஒரு தூது விட்டார். எடப்பாடி பார்த்தாரு, ஏப்பா நான் வந்து யாருக்கும் வந்து எதிரானவன் அல்ல, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை, அதனால் உன்னை சந்திக்கிறது என்னப்பா கஷ்டம், வாப்பா. உடனே எடப்பாடி எடப்பாடியை நீங்கள் எடப்பாடியை annamalai சந்திக்க போகிற நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரன் ஆள் அம்பு செக்யூரிட்டி போலீஸ் கிலீஸ் எல்லாம் டைட் பண்ணி எல்லாம் விரட்டி விட்டாங்க. என்னடா எடப்பாடி இவ்வளோ பரபரப்பாக இருக்காருன்னா அண்ணாமலையுடைய வருகை. annamalai வந்த பிறகு சால்வை ஈல்வை போத்தி ஃபார்மாலிட்டியில் பிடிச்ச பிறகு என்னை மன்னிச்சுங்க, உங்கள் மனசு ரொம்ப புண்பட்டிருக்கு, இந்த கூட்டணி நான் உடைச்சிட்டதா நீங்கள் வருத்தப்படுறீங்க, உங்கள் மீது பல அபாண்டங்களை போட்டேன், இப்படியெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும்ப்பா, எனக்கு ஒன்றும் வருத்தமே இல்லை, எனக்கு ஒன்றும் வருத்தமே இல்லை, அரசியல் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், அதனால் நான் யாரையும் வந்து எனக்கு எதிராக இருந்த ஓபிஎஸ்ஸே நான் மன்னிச்சிட்டேன், ஆ எனக்கு எதிராக இருக்கிற சசிகலாவையும் நான் மன்னிச்சிட்டேன், அதிமுக கழகத்தை உடைச்சி கடப்பாரை வச்சு இடித்த ஓபிஎஸ்ஸை விடவா நீ துரோகம் பண்ணிட்ட இப்படின்னு க அதாவது பரஸ்பரம் டீ காப்பி உபசரிப்புலாம் முடிஞ்ச பிறகு நான் லண்டன் போகிறேன், நீங்கள் என்ன ஆசீர்வதிக்கணும், தாராளமாக போயிட்டு வாப்பா.
அந்த பிக்சர்ஸ் எதுவுமே வெளில வரலையே.
இது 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 என்ன, அது மவுண்ட் ரோட்ல நடந்தது, ரகசியமாக நடந்ததுமா. அப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்குது, உளவுத்துறைக்கும் தெரியும். அப்போது annamalai ஆதரவோட ஆதரவு கொடுத்து அனுப்பி வழி அனுப்பி வச்சிட்டாரு. இதுக்கு நடுவில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, bjp annamalai வேலுமணி மூணு பேர் ஒரு முக்கோண கூட்டணி. இதில் தங்கமணி, செங்கோட்டையன் இந்த இந்த குழுவெல்லாம் அதிகார பகிர்வு கூடாது, அதிகாரம் எங்கிட்ட இருந்து எடுக்கக்கூடாது.
bjp annamalai வேலுமணியா?
ஆமாம் ஆமாம், ஒரு மூ ஒரு கூட்டணி ஒன்று இருக்குது.
annamalai அவர்கள் bjp தானே சார்?
முதல்ல முதல்ல நான் சொல்கிறது இப்போ இல்லைம்மா, லண்டன் போகிறதுக்கு முந்தி சொல்கிறேன்.
சரி.
அப்போ இந்த இந்த கூட்டணி வலுவாக இருந்து தான் எடப்பாடியை விரட்டுச்சு. டெல்லியிலேருந்து என்ன கமாண்ட் பண்ணுறாங்களோ அந்த கமாண்டு படி தான் வேலுமணி செயல்பட்டார், annamalai செயல்பட்டார், எடப்பாடிக்கு இடைஞ்சல் பண்ணாங்க. சரியா? அப்போது இந்த கோவம் annamalai சரண்டர் ஆகிட்டார், ஃப்ளைட் ஏறிட்டார். வேலுமணியுடைய மகன் விகாஷ் நிச்சயதார்த்தம் முதல் பத்திரிகையை கொண்டு போய் எடப்பாடிக்கு கொடுக்குறாரு. யார்? வேலுமணி, ஒரு தந்தைங்கிற ஸ்தானத்தில். என்னப்பா என் பையனுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்கேன், உங்கள் தலைமையில் தான் நடக்கணும், வர்றப்பா தாராளமாக வர்றேன், நான் வந்து நிச்சயதார்த்தத்தை கலந்துக்கிறேன், என் தலைமையில் நிச்சயதார்த்தம் இப்படின்னு சொல்லிட்டு நிச்சயார்த்த நிச்சயதார்த்தம் அன்னைக்கு திரும்பியே பார்க்கல. யார்? எடப்பாடி. எடப்பாடி வருவார் வருவார். நீங்கள் எட வேலுமணியோட டீம் பூரா அங்கே இருந்திருக்கு. செங்கோட்டையன், சி வி சண்முகம், நத்தம் விஸ்வநாதன், அன்பழகன், தங்கமணி, ஆறு பேர். அந்த ஆறு பேர் டீம்.
அதான் ஓபிஎஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ண டீம்.
அப் ஆ அதே பார்ட்டி அதே பார்ட்டி அத்தனை பேர் அங்கே இருந்திருக்காங்க. எடப்பாடி வருவார் வருவார்னு வேலுமணி வழி மீதி விழி வைத்து பார்த்துருந்தார். கடைசி வரைக்கும் வரல, கடைசி வரைக்கும் வரல. ஏன்? தன்னுடைய கோபம் யார் மேலே? நீ அதிமுகவுடைய அடையாளமாக இருந்து நீ வந்து bjp சொல்கிறத annamalai மூலம் செயல்பட்ட. அண்ணாமலையை எது கட்சிக்குள்ளே எது பேசினாலும் செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக்குழு, தலைமை, இளமை, எந்த ரகசியமான விஷயம் பூரா அண்ணாமலைக்கு போயிருக்கு.
வேலுமணி அவர்கள் மூலமா.
ஆ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க, நீங்கள் புலனாய்வில் இருக்க வேண்டிய ஆள். அப்போ இதெல்லாம் எடப்பாடி ரசிக்கலை. இப்போ bjp யும் கழட்டி விட்டுருச்சு. bjp இப்போ செயல் தலைவரை போட போகிறாங்க. யாரை? இப்போ வந்து ஒரு குழுவை போட்டாச்சு ஹெச் ராஜா தலைமையில். இப்போ பாஜக மூன்று வருட காலம் நான் பிராமின்ட்டு இருந்தது. யாருக்கிட்ட? அண்ணாமலைகிட்ட இருந்தது. இதில் பிராமின் நான் பிராமின் சண்டை பெருசாக ஓடிச்சு. அதில் தான் நீங்கள் கேடி ராகவனுக்கு கேமரா வச்சதெல்லாம் பாலியல் கேமராலாம் வச்சுக்கிச்சு, கதை முடிஞ்சுது. இப்போ அண்ணாமலையுடைய ஆட்டம் முடிஞ்சு இப்போ முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் bjp வந்துருச்சு. ஹெச் ராஜா தலைமையில் அதிமுகவோடு எதிர்காலத்தில் கூட்டணி வைப்பதற்கான முயற்சியை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது இதே நிலைமை தான் இப்போ annamalai எப்படி bjp யிலேருந்து விரட்டப்பட்டாரோ இதே நிலைமை கடந்த இருபது வருடங்களுக்கு முன்பு அண்ணாமலையை போல கொங்கு வேளாளர் கவுண்டர் தான் இப்போ மகாராஷ்டிரா கவுண்டருக்கு சிபி ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன் அந்த இடத்துல வைத்து அழகு பார்த்தவர் இலா கணேசன். அந்த சீட்டுக்கு வந்த பிறகு இலா கணேசனை தவிர எல்லாத்தையும் சந்திக்கிறார் சிபி ராதாகிருஷ்ணன். சந்தித்த பிறகு இலா கணேசன் டெல்லி ஆர்எஸ்எஸ் தலைமை, நாக்பூர் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை, பெரும் செல்வாக்கு படைத்தவர் இலா கணேசன். அப்போது இலா கணேசன் என்ன பண்ணார்? சிபிஆரை அதோட பாஜக மாநில தலைவராக இருந்தவர் அரசியலை எந்திரிக்கவே முடியாமல் தூக்கி ஓரம் கட்டிட்டாங்க. ஓரம் கட்டிய பிறகு நான் ஓய்வு பெற போகிறேன், எனக்கு ஏதாவது ஒரு பதவி கொடுங்க, இந்த கோரிக்கையை வைத்த பிறகு தான் அவர் உத்தரகாண்ட் கவர்னராக இருந்து இப்போ மகாராஷ்டிரா கவர்னராக போயிருக்கார். அவ்வளோதான், அரசியலில் அவர் ஓய்வு தான். இதே நிலைமை தான் அண்ணாமலைக்கு. இரண்டு கொங்கு வேளாளர்கள் bjp யால் வளர்த்தெடுக்கப்பட்டு உயரத்துக்கு கொண்டு போய் வைக்கப்பட்டு, ஆனால் இவர்கள் ரெண்டு பேருமே யாருக்கு விசுவாசமாக இருக்கணுமோ அவர்களுக்கு விசுவாசம் இல்லை. அண்ணாமலையும் அங்கே எந்த பிராமின், அதாவது ஆர்எஸ்எஸ் ஆட்கள் வரவே கூடாதுன்னு எல்லாத்தையும் விரட்டி விட்டார். அதே யார் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சின்னத்திரை நடிகை இருந்து பெரிய திரை நடிகை வரைக்கும் கேடி ராகவன், இப்படி யாருமே அவர் இருக்கிற காலத்தில் கமலாலய பக்கம் வரவே முடியாது. அத்தனை பேருக்கு அடியில் கேமரா வச்சிருவார். இதுக்கு அமர் பிரசாத் ரெட்டி உட்பட இந்த ஒரு கும்பல், எல்லா இல்லீகல் கும்பல் பூரா bjp க்கு வந்துட்டான். இப்போ ராஜாட்ட எந்த அக்யூஸ்டும் போய் ராஜாட்ட பேச முடியாது, பொறுப்பு வாங்க முடியாது. ஏன்? ராஜா அவர்களை கமலாலயத்துக்கே விட மாட்டார். அஞ்சு மர்டர் கேஸ் இருக்கிறவன், பத்து மர்டர் கேஸ் இருக்கிறவன், ஆறுபத்தி நாலு தேடப்படுற குற்றவாளி, ஹாரிஸு, தனசேகர், ராஜசேகர், இப்படி பல குற்றவாளிகளை annamalai வளர்த்தெடுத்தார். இனி கமலாலயத்து பக்கம் அந்த ஆட்கள் பூரா அப்படியே மறந்துட வேண்டியதுதான். கஞ்சா அஞ்சலை, பல அஞ்சலைகளை யார்? annamalai தான் பதவி கொடுத்தார். இனி ராஜாட்ட ஆர்எஸ்எஸ்ல பத்து வருஷம் இருந்தியா, உனக்கு தான் bjp யில் பதவி. இது இப்போ தான் எத்தனை வருஷமா மூன்று வருட காலம் அடித்த புயல் இப்போ தான் ஓஞ்சிருக்கு. அதனால் பாஜகவிலிருந்து இனிமேல் சர்வைவல் பண்ண முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு annamalai. இப்போ annamalai அடுத்த ஆட்டை எப்படி ஆரம்பிப்பார்னா வேலுமணி பின்னணியில். இப்போ அங்கே இப்போ கொங்கு பெல்ட்டில் தலைவர்களுக்கு ஒரு பற்றாக்குறை இருக்குது. ஈஸ்வரன் வந்து இப்போ திமுக சங்கத்தில் க சேர்ந்துட்டார். ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி அவருக்கு. அதுக்கு மேலே கொங்கு வேளாளருக்கு அதிகாரமே இல்லை. எடப்பாடியோட சப்போர்ட், எடப்பாடி வ வளர்ந்ததை அந்த சமூகம் கொண்டாடுது. எடப்பாடி அந்த சமூகத்திலிருந்து முதலமைச்சராக வந்திருக்காருன்னு எடப்பாடி கொண்டாடுது. அப்போது எடப்பாடிக்கு ஆதரவான நிலை எடுக்கிறவங்களுக்கு தான் அந்த சமூகம் ஆதரவு கொடுக்கும்.
ம்.
இப்போ அதனால தான் annamalai யார்கிட்ட போய் சரண்டர் ஆனார்?
அண்ணா இது எடப்பாடி அவர்கள்.
அந்த சமூகத்தினுடைய அழுத்தம். நீங்கள் கோவை செழியன் ஒருத்தர் இருந்தார், கொங்கு வேளாளர் சமூகத்தில் பெரிய தலைவர். எம்ஜிஆரே அவர் வீட்டுக்கு போவார். ஆ கோவை செ செழியன் இருந்தார், கொங்கு ஈஸ்வரன் இருந்தார், கொங்கு ஈஸ்வரன், பெஸ்ட் ராமசாமி, இப்படி கொங்கு தலைவர்களுடைய அரசியல் இப்போ தேவைப்படுது.
ம். ம். சார், நீங்க இப்போ நீங்களே இவ்வளோ விஷயம் சொல்லும்போது, ஓகேவா, bjpக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆ தெரியும், கண்டிப்பாக தெரியும். ஆனால் bjp எங்கே கோட்டை விட்டுதுன்னா annamalai விஷயத்தில் தான் கோட்டை விட்டுது. எப்படின்னா annamalai நமக்கு கட்டுப்பாட்டில் இருப்பார், நமக்கு எதிர்காலத்தில் ஆதரவாக இருப்பார். அதனால தான் பிஎல் சந்தோஷ் இவ்வளவு தூரம் annamalai வளர்த்தி விட்டார். annamalai பாஜகவில் வளர்வதை விட தன்னை வளர்த்தி கொண்டார். இந்த நம் மண் நம் மக்கள் யாத்திரையில் ஐநூறு கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கார். இப்போ அடுத்து என்ன சொல்லி போயிருக்காரு, நான் மீண்டும் வந்து அந்த யா திருப்பி யாத்திரை வருவேன், சென்னையிலேருந்து நான் திருப்பி கன்னியாகுமரி வரைக்கும் யாத்திரை போ, யாரும் ரசிக்கவே இல்லை. இதை கண்டிப்பாக மூன்று மாதமும் ஆறு மாதமாகும் annamalai இங்கே வர்றதுக்கு. வருகிற பொழுது annamalai ஒருவர் தமிழக அரசியல் வட்டாரத்தில் நீங்கள் ம ம மறந்துருப்பான் மக்கள் மக்கள் பூரா. bjp வேறு வழியில் பயணிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ தான் annamalaiக்கு வேலை இருக்குது. annamalaiக்கு annamalaiயை வேலுமணி எந்த காலத்திலும் விடவே மாட்டார். ஏன்னா கொங்கு பெல்ட்டில் அறிமுகமான தலைவர் annamalai. இப்போ annamalai ஒரு அண ஒரு கொங்கு சமூகத்தினுடைய தலைவராக உருவாக்குகிற வேலையை கொங்கு தலைவர்களும், ஏன்னா எடப்பாடியோட சமரசம் பண்ண சொல்லி annamalaiக்கு அழுத்தம் கொடுத்தது அந்த சமூக தலைவர்கள் தான்.
ம். சரி.
யோ நம்மாள் நீயே, அவரு நம்மாள், ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்க சண்டை பிடிச்சிக்காதீங்க, நீ ஒரு கட்சியிலேருந்த நீ ஒரு கட்சியில் இருந்த எல்லாம் நம்மாள் தாயா, போய் போய் பாரு போ. இப்படி annamalaiயை எடப்பாடிக்கு அனுப்புனதா யார்? எடப்பாடி சாதாரண மசியில் நான் பார்க்க முடியாது. அந்த பையன் என்ன க என்ன கென்னாவுனாலும் பேசிகிட்டு இருக்கான், துரோகிங்கிறான் அந்த பையன். யார்? annamalai.
அது போற வரைக்குமே வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்ளோ வாக்குவாதம் இருந்ததே சார். இவர் வந்து அவர தவள என்னமோ அப்படியே சொல்றது, அவர் வந்து நீ கூன கும்பிடு போட்ட அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரியான இவ்ளோ வாக்குவாதங்கள் இருக்கிற இந்த நடுவுல எப்படி சார் திடீர்னு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது?
இனி பாருங்க, எது தவளையும் வராது, இப்போ மூஞ்சிரும் வராது, பெருச்சாலையும் வராது, எலியும் வராது. இனி சவுண்டாக சைலண்டாக இருக்கும். என்ன காரணம்? நீங்கள் அரசியல் அதாம்மா முதலே சொன்னேன், நிரந்தர
அப்ப annamalai அவருக்கு எந்த மாதிரியான மதிப்பு மரியாதை tamilnadu மக்கள் கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
tamilnadu மக்கள் பொறுத்த வரைக்கும் விஜய் தாங்க அடுத்த முதலமைச்சர்.
சார், முன்னாடி இருந்த அரசியல் பார்வை இப்ப இல்லைன்றது நீங்க எப்ப சார் புரிஞ்சுப்பீங்க?
மக்கள் இல்லைம்மா, அப்படிலாம் இல்லைம்மா. அம்மா, எனக்கு தெரிஞ்சு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களும் மக்களுக்கும் அந்த தலைவர்களுக்கு சம்பந்தமே இல்லைம்மா.
தொகுதிகள். ம்.
எவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குது தெரியுமா?
ம்.
பல கிலோமீட்டர் இடைவெளி இருக்குது. மக்களுக்கு அரசியல் தெரிஞ்சால் இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிச்சே இருக்க மாட்டாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களும் ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் நேராக அறிவாலயத்துக்கு ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி எடுத்துகிட்டு போனீங்கன்னா சீட்டு வாங்கிட்டு அந்த தொகுதிக்கு சம்மந்தம் இல்லாத போய் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிரம் தெரியுமா? அதிமுக தலைமை நடராஜ் இருக்கும்போது தேர்தல் வந்தால் நடராஜ வீட்டில் புட்டியோட கூட்ட அங்கே போக முடியாது. நான் பல இடங்களை பார்த்துருக்கேன், அப்படியே முச்சு கிடக்கும், பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா. நீங்கள் ஜெயலலிதா உளவுத்துறையை வச்சு ஈசிஆரில் இந்த சரினா விஷயம் வந்த பிறகு ஒரு பெரிய பங்களாவில் ரெய்டு, ஃபார்ட்டி ஃபீட் கண்டெய்னர், நாற்பது அடி கண்டெய்னரில் கோடி கோடியாக பணம் எடுத்துகிட்டு போனாங்க நடராஜன் வீட்டில் தெரியுமா? இதெல்லாம் ஏ ஏ ஏது அதிமுகவில் எம்எல்ஏ சீட்டு வேணும்னா நடராஜன் வீட்டில் கொண்டு மூட்டை மூட்டையாக பணத்தை கொடுத்துருவாங்க. அப்போது சசிகலாவும் ஜெயலலிதா ஜெய சசிகலாவும் நடராஜனும் தான் அதிமுக அரசியலை நடத்தியதே. நம்ம அது மூணு மணி நேரம் பேசுகிறோம். அப்போது நான் annamalaiக்கு வந்தார். இப்போது annamalaiயோட எதிர்கால திட்டம் என்னென்னா, விஜய் ஒரு இளைஞன், உதயநிதி இளைஞன், சீமான் இளைஞன், annamalai இளைஞன், அன்புமணி இளைஞன், திருமாவளவன், இப்படி யூத் அரசியலில் annamalaiக்கு ஒரு பெரிய கொங்கு பெல்ட்டில் ஒரு பெரிய இடம் இருக்குன்னு annamalai நம்புகிறார். அந்த annamalai சார்ந்த சமூகமும் நம்புகிறது. அப்போது annamalai தனித்து களம் இறங்குவது தவிர்க்கவே முடியாதுமா. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் முப்பத்தொன்னோட பழைய உறுப்பினர்கள் ப பதவி கிதவி எல்லாம் காலாவதி ஆகி போச்சு bjpயில்.
bjpயில்.
செப்டம்பர் ஒன்று எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ annamalai போட்ட பழைய அக்யூஸ்டுக, டுபாக்கூருக, கஞ்சா அஞ்சலை எல்லாம் பதவியெல்லாம் காலியாக போச்சு.
சரி.
அப்போது இனி புதுசாக யார் போடுவா? ஹெச் ராஜா தான் போடுவார்.
ம்.
ஹெச் ராஜா எப்படி போடுவார்? நீங்கள் ஆர்எஸ்எஸ்எல் பத்து வருஷம் இருந்தால் தான் போடுவார்.
அப்போ அது ஒழுக்கம் இருக்குன்ற மாதிரி நம்புறாரா சார்?
அதுதான் அதுதான் ஆர்எஸ்எஸ், அதுதான் bjp.
ம்.
ஆனால் annamalai இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஏழு மர்டர் கேஸ் இருக்கும். நேராக போய் சால்வையை போட்டு bjp துண்டை போட்டு உடனே bjp கரவேட்டி கட்டினா அவர் கிழக்கு மாவட்ட செயலாளர் annamalai காலத்தில். அப்போது இதெல்லாம் இனிமேல் நடக்கவே நடக்காது. இப்போது எடப்பாடிக்கும் annamalaiக்குமான உரசல், டெண்டர் முதலமைச்சர் எல்லாத்துக்கும் பிடபிள்யூ வேலை கொடுத்து எம்எல்ஏகளை தக்க வச்சிருக்கலாம் சொன்னார். இனிமே இது போன்ற எந்த அறிக்கையும் வராது. இப்போ ஏன்னா பணத்துக்கு பா அவர் பெரிய பெருந்தொகை சேர்ந்து போச்சு annamalaiக்கு. அது பாதுகாப்புனா கொங்கு வேளாளர் சமூகம்தான். ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, எதிர்காலத்தில் எடப்பாடி ஆதரவு இல்லாமல் கொங்கு பெல்ட்டில் அரசியலே பண்ண முடியாது.
ம்.
அதுக்காகத்தான் அவர் எடப்பாடியோடு கடைசி நேரத்தில் சமரசம் பண்ணிட்டார். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, எ எட எடப்பாடியும் சரி ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தார். நம்ம பையன்யா, நம்ம சாதி பையன். ஆனால் நம்ம சாதி பையன் என்ன பண்ணிட்டார், சசிகலா கூடயும் டிடிவி தினகரன் கூடயும் ஓபிஎஸ் மூணு பேருக்கு வக்கீலாக மாறி பணத்துக்காக எடப்பாடியை நீங்கள் எதிர்க்க ஆரம்பித்தார். இதை அந்த சமூகம் விரும்பலை. ஆனால் எட bjp பாதுகாப்பு இருந்தது, அதனால அதை செஞ்சார். ஆனால் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப் இப்போ கொங்கு சமூகம் பாதுகாப்பில் இருந்தால் தான் அரசியல் பண்ண முடியும். bjp யும் பயப்படுவான். ஏன்னா annamalaiயை bjpக்கு தனி கட்சி ஆரம்பித்தா bjp கை வச்சா அந்த பெல்ட்டில் கொங்கு பெல்ட்டில் bjp இல்லாமல் போயிடும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நீங்கள் annamalai லண்டனில் மூன்று மாதமோ ஆறு மாதமோ தெளிவான ஒரு முடிவு. தமிழக அரசியல் தலைவர் கூட எல்லாத்துலேயும் தொடர்பில் இருப்பார். தொடர்பில் இருந்து திடீர்னு குதிப்பார். bjpயுடைய அரசியல் இனிமேல் annamalai ஒரு நடுவில் ஒரு பக்கத்தை காணும், அந்த கதை தான். இனி புது அரசியலை annamalai எடுப்பார். அப்படி எடுக்கிற பொழுது
ஏடிஎம்கேவோட கூட்டணி வைப்பாருன்றீங்க நீங்க.
கூட்டணி வைக்க வைப்பார், அதுதான் உண்மை. ஏன்னா வேலுமணி தான் இவருக்கான ஆலோசகர்.
சார், இப்ப நீங்க சொல்றதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து நடக்க போகுது அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.